அனைவருக்கும் வணக்கம் சட்டம் உங்களை த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃப்பை பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பண்ண பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனடியும் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிற பட்டன் கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பார்த்துக்கோ கிளிப் பண்ணிக்கோ இந்த வீடியோ நம்ம பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் தற்போது தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர் அதே நேரத்தில் இன்றைய நாட்கள் நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை மிக கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடியன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் மே மாதம் முப்பதாம் தேதி பொறுத்தவரை தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக நான்கு முதல் ஐம்பது மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதன்படி நீலகிரி கோவை தேனி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழையும் திருப்பூர் திண்டுக்கல் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு நாளை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு மூக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமு அதிகனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழையும் பல்வேறு இடங்களுக்கு சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் தற்போது நிலவரப்படி மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் ஆனால் வெயிலின் தாக்கம் மீண்டும் குறைய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமுறத்து காணப்படும் நாளை ஒரு சில பகுதிகள் லேசர்மன் முதலையும் அவ்வப்போது அவ்வப்பாது இடியிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை அறிவிக்கப்பட்டார் அறிவிக்கப்பட்ட நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வளைடா கன்னியாகுமரி கடலோரப் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக தென்மேற்கு பரமழை காரணமாக கனமர் மிக கனமழை கொட்டியதற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அத்தனை சந்திப்போம் நன்றி வணக்கம்